மு. அப்துல் ரசீத், மாணவர் பாசறை விராலிமலை மாவட்ட செயலாளர்.
இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழி என்ற ஐயா காயிதே மில்லத் அவர்களின் வரிகளை ஏந்தி இந்த வக்பு வாரிய திருச்ச சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற கோரி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அண்ணன்மார்களே, எங்களது பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை கூறி ஆரம்பம் செய்கிறேன். இந்த வக்பு என்பது அதாவது எங்கள் இறைவனான அல்லாவை ஏற்று அல்லாவிற்காக கொடுக்கிற சொத்து, அதாவது நாங்கள் வைத்திருக்கின்ற நிலங்களை சொத்துக்களை கொடுக்கின்ற நிலத்தை வக்பு என்று சொல்லப்படுகிறது. இந்த வக்பு திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதன் முதலாக இந்த வக்புடைய தொடங்கப்படுகிறது. தொடங்கப்பட்டு இந்த சட்டம் நிறைவேற்றப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு மீண்டும் ஒரு மசோதாவை கொண்டு வந்து அது சட்டமாக மாற்றப்படுகிறது. இந்த வக்பு சொத்து என்பது அல்லாவின் பெயரால் கொடுக்கக்கூடிய சொத்து. அந்த சொத்தை இஸ்லாமியர்களே நிர்வகிக்கக்கூடியவராக இருந்தார்கள். இந்த திருத்தத்திற்கு பிறகு இந்த வக்பு சட்டத்தை இஸ்லாமியர் அல்லாதோர் உறுப்பினராக இருக்கலாம் என்று கொண்டு வந்திருக்கிறார்கள். நாம் கேட்கக்கூடிய ஒரே கேள்வி என்னவென்றால், இதில் கோயிலுடைய சொத்து இந்துக்களுக்கான, நீங்கள் சொல்லக்கூடிய இந்துக்களுக்கான கோயில் சொத்தும் இருக்கிறது, திருச்சபைகளுக்கான அதாவது கிறிஸ்தவர்களுக்கான சொத்தும் இருக்கிறது. இதில் இஸ்லாத்தில் ஏற்பவரை ஒரு உறுப்பினராக நீங்கள் நியமிப்பீர்களா? கோயில் சொத்தை நிர்வகிக்கிறதுக்கு ஒரு இஸ்லாமியரை நியமிப்பீர்களா? இல்லது கிறிஸ்தவர்களுக்கான அந்த திருச்சபை சொத்துக்களை இஸ்லாமியர்களை நியமிப்பீர்களா? இதுவரைக்கும் இந்த வக்பு சொத்தை இஸ்லாமியர்களே ஒரு உறுப்பினராக நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த வக்பு சொத்திற்கு ஒரு அந்த மூலப்பத்திரமோ அந்த அந்த எதுவோ கிடையாது. அந்த வக்புக்கு முழு அதிகாரம் உண்டு. அந்த வக்பு சொத்து இங்கே வக்பு சொத்து என்று உரிமை கொண்டாட வக்புடைய ஆணையத்துக்கு முழு உரிமை உண்டு. இப்பொழுது என்ன சொல்கிறார்கள் என்றால், அதற்கு நீதிமன்றம் சென்று நீங்கள் இது மாதிரி வக்பு சொத்து என்று அனுமதி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். அதே போல மாவட்ட ஆட்சியருக்கு தான் அதிகாரம் என்று சொல்கிறார்கள்.
எதற்கு இந்த திருத்த சட்டம் மாத்தி கொண்டு வரோம் என்று சொன்னால், இவர்கள் வந்துட்டு இந்தியாவிலேயே மூன்றாவதாக மூன்றாவது சொத்து இருக்கக்கூடிய ஒரு சொத்து இருக்குது என்றால் அது வக்பு வாரிய சொத்து மட்டும்தான். அந்த வக்பு வாரிய சொத்தினை மட்டும் இவர்கள் எல்லாத்தையும் ஆட்டை போட்டு விட்டார்கள். இப்பொழுது வக்பு சொத்திற்கும் வந்து விட்டார்கள். ஏன் என்று சொன்னால் இவர்களுக்கு முழுக்க முழுக்க ஒரே நோக்கம், ஒன்னே இஸ்லாமியர்களை அகற்றுவது மட்டும். அடுத்ததாக இப்ப இஸ்லாமியர்களுக்கு சொத்து ஒன்று இருக்கக்கூடிய இந்த வக்பு சொத்துக்களை இவர்களுக்கு ஆட்டையை போடுவது. இது இதையே ஒரு இஸ்லாமியர்களை முழுக்க முழுக்க வன்மையாக இந்த மாதிரி கண்டிக்கக்கூடிய விஷயங்களை இவர்கள் பாரதிய ஜனதா செய்து கொண்டிருக்கிறது. இதேபோல் இங்கே தமிழ்நாட்டிலும் சொல்ல போனால் முழுமையாக இப்பொழுது தொடர்ச்சியாக இஸ்லாமியர்கள் ஒரு இயற்கை வளங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சட்ட போராட்டமோ இல்லது நேரடியாக போராட்டமோ நேரடியாக வாதாடவோ செய்தால் உடனடியாக என்ன செய்கிறார்கள், கொலை செய்து விடுகிறார்கள். இப்பொழுது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பக்கத்தில் திருமயம் இருக்கிறது. திருமயத்தில் ஐயா ஜகபரி ஜகபர் அலி அவர்கள் அவர்கள் கொலை செய்யப்பட்டு கனிம வளத்துக்கு எதிராக போராடியதால் அவர் கொலை செய்து விட்டார்கள். என்ன செய்து கொண்டிருக்கிறது? இப்போ உள்ள முஸ்லீம் கட்சியெல்லாம், இப்போ உள்ள இஸ்லாமிய கட்சியெல்லாம் என்ன பண்றாங்க? சாதாரணமா இப்ப நேத்து கூட அதிமுக கூட்டணியில இருந்த கட்சி எஸ்டிபிஐ கட்சி நேத்து போய் வக்பு சட்ட திருத்தத்துக்கு எதிராக மசோதாக்கு எதிராக அவங்க வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதிமுக பிஜேபி கூட போனோடனே இந்த பக்கம் திமுக கூட நன்றி செலுத்தணும்னு போறாங்க. இவங்களுடைய அரசியல் தெரியுது. நம்ம இப்ப இவ இவ்வளவு இவ்வளவு சூழலை நம்ம ஏன் தனித்தனியா பிரிஞ்சு நம்ம ஏன் போராடணும்? ஒன்னா சேர்ந்து போராடினா நம்ம ஏன் இந்த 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 வக்பு சொத்தையோ நம்ம இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த பிரச்சனையை இவங்க இது பண்றதையோ நம்ம ஏன் இது பண்ண முடியாது? நம்ம எல்லாம் தமிழினமா ஒரு இனமா நின்றா இவன் ஏன் இப்படி பண்ண போறான்? எல்லாம் தனித்தனியா அந்த ஒரு இந்திய ஜனநாயக கட்சி, இந்திய முஸ்லீம் கட்சி, அந்த கட்சி இந்த கட்சின்னு எல்லாம் தனித்தனியா பிரிஞ்சு கிடக்கிறதுனாலதான் இந்த பிரச்சனையே. நம்ம எல்லாமே தமிழ் இனமா ஒன்றா சேரணும். ஒன்றா நம்ம இந்த உடனடியாக பாரதிய ஜனதா அரசு, பிஜேபி அரசு, ஒன்றிய அரசு உடனடியாக இந்த வக்பு வாரிய திருத்த சட்டத்தை உடனடியாக திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.